ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட்க்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக பார்க்குறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போகாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன் டிமார்ட்க்கு எல்லாம் போகிறாங்க? நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கடைக்கு போனால் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, மளிகை சாமான் வாங்க, ஸ்நாக்ஸ் வாங்குறதுலேருந்து நமக்கு மிஷினுக்கு liquid, soap, hair accessory, shampoo, அது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இங்கே இருக்கும். அது மட்டும் இல்லை, plastic items, kitchen ware, home appliances, mat, அது எல்லாமே இங்கே இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். ப்ரைஸுமே கம்மியாக இருக்கும். ஒரே கடையில் எல்லா விதமான பொருட்களும் நமக்கு இருக்கிறதுனால நமக்கு இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று, கார் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய ப்ராடக்ட் நம்மளால வாங்க முடியும். அங்கே எழுபத்தி நாலு ரூபாய் தான் செருப்பு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் லேடிஸ் செப்பல், வீட்டுக்கு ரஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு போக வர பாத்ரூம்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். செவன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்குலாம் இப்போ வெளியே எங்கன்னா செப்பல் கிடைக்குமா? நீங்களே சொல்லுங்க. பார்க்கவுமே நீட்டாக குவாலிட்டி நல்லா தான் இருக்கு. கிட்ஸுக்குலாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே செப்பல்ஸ்லாம் இருக்கு. ஸோ இருக்கப்பட்டவங்க தான் டிமார்ட் போவாங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம டிமார்ட்டை போய் ஃபர்ஸ்ட் சுற்றி பாருங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது பொருள் பிடிச்சிருந்தா ஓகே, நம்ம பட்ஜெட்க்கு இங்க இந்த மாதிரி பொருள்லாம் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்கப்புறமா கூட நீங்க போய் வாங்கலாம். ஆனா இந்த மந்த் நீங்க பார்த்துட்டு போற பொருள் எதுவுமே அடுத்த மந்த் இருக்காது. அப்பப்போ புதுசு புதுசா இங்க நிறைய திங்ஸ் வந்து ஷோகேஸ் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ நானுமே நிறைய டைம் இந்த நெக்ஸ்ட் டைம் போய் நம்ம வாங்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனா அடுத்த டைம் நான் போனப்ப அந்த திங்ஸ் கிடைக்காம போயிடும். ஸோ கண்டிப்பா வந்து டிமார்ட்க்கு போறோம்னா நமக்கு ஒரு ப்ரைஸ் கம்மியா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு, நம்ம தேடி போற எல்லா பொருளும் இருக்கும். அந்த பால் ஐட்டம், தயிர், பன்னீர், பட்டரு எல்லாமே இங்க இருக்கும். ஐஸ்கிரீமு. அதனால நம்ம டிமார்ட் போறோம்னா நமக்கு பர்ச்சேஸ் பண்ற குவாலிட்டியான பொருட்கள் இங்க கிடைக்கும் அப்படின்னு தான் மக்கள் நிறைய பேர் போறாங்க. இப்பெல்லாம் நிறைய இடத்துல டிமார்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்லாம் அந்த அளவு இப்போ யாரும் விசிட் பண்றதே இல்லை. ஏன்னா பருப்பு அதெல்லாம் வந்து இங்க ஆஃபர்னா எண்ணெய் அதெல்லாம் ரொம்ப கம்மியாவே கிடைக்குது. அதே மாதிரி துணிலாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கே டிஷர்ட் எல்லாமே இருக்கு. One ninety nine, two ninety nine, three ninety நைனுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கு. ட்ரௌசரு, ட்ராக்கு, அந்த மாதிரி நைட் வியர் ட்ரெஸ்ஸஸ்ஸு, கிட்ஸ்க்கான dress, pillow, bedsheet, mat, floor mat, carpet எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாருமே டிமார்ட்டா விசிட் பண்றாங்க. நீங்களுமே போய் விசிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், என்னெல்லாம் இங்க இருக்கு, என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு, நம்ம சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு எதெல்லாம் இங்க வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து நீங்க வந்து போவீங்க. இந்த பிளாக்ல நான் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு நான் வந்து சொல்லி காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தெரியும் இங்க ப்ரைஸ்லாம் போட்டிருக்கிறது. நல்ல குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. பாப்பாக்கு இந்த செப்பல் எடுத்தேன், நல்லா இருக்கு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான்.